யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் மூன்று பாதமும் கடக ராசியில் ஒரு பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி குரு. ஸோ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே இவங்களுடைய கேரக்டர் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக உழைக்கக்கூடியவங்க, ஹானஸ்ட்டாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப நேர்மையான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரொம்ப குறைஞ்ச சம்பளத்துக்கே அதிகபட்சமாக உழைப்ப போடக்கூடிய ஒரு ஆளுங்க, நம்பிக்கைக்கு உண்டான ஒரு ஆளுங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம கையில் ஒப்படைச்சிட்டாங்கன்னா அது நான் அதாவது ஜாஸ்தி நமக்கு வருமானம் வருதோ வரலையோ, அதனால் பிரயோஜனம் இருக்கோ இல்லையோ, அதிகபட்சமாக அதுக்கு நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதனால் இவங்களை பெரிய பெரிய பொறுப்புகளில் உட்கார வச்சுருப்பாங்க. பெரிய பொறுப்பில் இருக்க மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே என்ன தான் கொடுத்தாலும் அவங்களுக்கு பேராசையெல்லாம் பெருசாக வராது. அவங்களோட கண்ணியம் அப்படின்றது கொஞ்சம் கூட தவறாமல் நடந்துக்குவாங்க. அதனால் நல்ல பேர் கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். என்ன பேர் கிடைக்குது, அதுக்கேற்ற மாதிரி சன்மானம் கிடைக்குதா, வெகுமதி கிடைக்குதா அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுதான் சில சில பிரச்சனைகள் இருக்கும். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திர தோஷம்லாம் சொல்வேன் பாருங்கள், அதனோட அடிப்படையில் பார்க்கும்போது உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு குளறுபடிகள் இருந்துக்கிட்டே இருக்கும். மேலதிகாரிகள் வந்து நம்மளோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம நேர்மையாக இருக்கிற மாதிரி பக்கத்தில் உள்ளவங்க நேர்மையாக இருக்கணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா, அது கிடைக்காம போகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அடிக்கடி வேலையை மாற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நம்ம படித்தது ஒன்றா இருக்கும், வேலை செய்கிறது வேறு ஒன்றா இருக்கும். அந்த மாதிரியான மாறுதல் வேலைகள் செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு குரு வந்து இவங்களோட பிறப்பு கட்டத்தில் எப்படி அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே கிடைக்கும். குரு நீசம் ஆகாமல் அஸ்தங்கம் ஆகாமல் இருக்கிற பட்சத்தில் அபரிவிதமான பலன்கள் கிடைச்சே தீரும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் அவர் வந்து பார்த்திங்கன்னா வக்கர நிலையிலையோ இல்லைனாக்கா செவ்வாயோடு சேர்ந்தோ இல்லைனாக்கா நமக்கு இது எட்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல அப்படின்ற மாதிரி மறைவு ஸ்தானத்தில் உட்காந்துருந்தாலோ பலன்கள் கொஞ்சம் மட்டுப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நார்மலாகவே இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வேலைகள் செய்வாங்க. நேரம் காலம் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. எல்லாமே வந்து கரெக்டாக டென் டு சிக்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வேலை இருக்கும். அடுத்தவங்க வேலையும் சேர்த்து செய்யக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. அட்வைஸ் ஏற்றுப்பாங்க. அதே மாதிரி ஆன்மீகத்தில் அதிகபட்சமான ஈடுபாடுகள் இருக்கும். சொல்கிற விஷயத்தை அப்சர்வ் பண்ணுவாங்க நல்லா. ரொம்பவே வந்து நல்லவங்களாக நடந்துக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கூட உடனுக்குடன் தெரியப்படுத்த மாட்டாங்க. சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு மனசு கோணாமல் பேசணும் அப்படிங்கிறதுக்காக பொறுமையாக இருந்து ஒரு ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள். என்ன அதாவது ராமர் பிறந்த நட்சத்திரம் அப்படின்ற காரணத்தினால பொறுமை ரொம்ப அதிகமாக இருக்கும் இவங்கக்கிட்ட. வேலையில் சுறுசுறுப்பெல்லாம் இருந்தால் கூட மனசளவில் நிதானம்ன்றதை ரொம்ப கரெக்டாக பார்ப்பாங்க. ஆப்போசிட்டில் இருக்கவங்க என்ன ரியாக்ட் பண்ணாலும் உடனே கோவப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் விட மாட்டாங்க. அதுக்கு மேலேயும் வந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா ராகு சம்மந்தப்பட்டு இருந்தால் கண்டிப்பாக இவங்களால் வந்து பொறுத்து போக முடியாது. இது ஒரு விஷயம். நாட்டுப்பற்று ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்க இயற்கையாகவே வந்து சட்டம் ரீதியான படிப்புகளில் தான் ரொம்ப விருப்பம் காட்டக்கூடிய ஒரு நபர்கள். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நியாயம் எங்கெல்லாம் ஒளிஞ்சிருக்கோ அந்தந்த விஷயங்கள்லாம் தேடி கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப ஆசைப்படக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்றதுனால இந்த வருடம், அதாவது போன வருஷம் நிறைய விஷயங்கள் கையில் வந்தது. ஆனாலும் பண ரீதியான விஷயங்கள் வந்து வந்து போச்சு. பெருசாக நமக்கு உடன்பாடு ஏற்படலை. கையில் வந்தது எடுத்து வச்சோம் அப்படின்ற மாதிரி இல்லை. செலவினங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டே இருந்திருக்கும். வண்டி வாகனங்கள்லையும் அதிகபட்சமாக வந்து நமக்கு இந்த ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது, செலவுகள் ஜாஸ்தியாகுது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இந்த தடவை மாறுதா அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரக நிலைப்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியில் குரு உட்காந்துருக்கார். ராசியில் குரு உட்காந்துருக்காருன்னா பகை வீடு வேறு. என்ன மாதிரியான பலன்கள் கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். மன அளவில் சின்ன சின்ன அழுத்தங்கள்லாம் வந்து வந்து போகும். இதில் வந்து மூன்று பாதங்கள் நமக்கு மிதுன ராசியில் இருக்குது, ஒரு பாதம் வந்து கடகத்தில் இருக்குது. அந்த கடைசி பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணப்புழக்கங்கள் கொஞ்சம் யாரோட பணமோ என்னவோ நம்ம கையில் வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க சிலருக்கு. சிலருக்கு ரெகுலராக வரக்கூடிய இன்கம்லாம் எந்த தடை இல்லாமல் வரதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. பாத வாரியாக பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வெறும் நட்சத்திர வாரியாக பார்த்தீங்கன்னா ஆவரேஜான இன்கம் அப்படின்றதுல எந்த குறைபாடுகளும் இருக்காது. சம்பளக்காரங்களுக்கு கரெக்டாக சம்பளம் வந்துடும். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு நார்மலான ஒரு லைஃப் போய்கிட்டு இருக்கும். ரொம்ப சிலருக்கு ரொம்ப பணமே வரமாட்டேங்குது, வேலைக்கு போய்கிட்டே இருந்தோம், அந்த வேலை கிடைக்குமான்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக வெயிட் பண்ணுறோம், வேலை கிடைக்கல, டக்குன்னு ஒரு ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்பீங்க. அந்த ட்ராப் எதனால் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனியோட மாற்றத்தில் இருந்தே உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்திருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது வயசை கடந்தவங்களுக்கு வேலையில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் உடனுக்குடன் வேலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். நீங்கள் வந்து அட்லீஸ்ட் இது இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அப்போ தான் குருவோட பெயர்ச்சி ஆரம்பிக்குது. அவர் உச்சமான வீட்டில் வந்து உட்காரும் பொழுது தான் உங்களுக்கு பெரிய தடைகளை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். இப்போ குரு வந்து நார்மலாக உங்களுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிகிட்டு இருக்கார் இல்லையா? அடுத்து குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வந்து விழுது. அங்கே குரு வந்து பார்க்குறாரு, புத்திரஸ்தானமும் கூட அப்படின்றனால பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பான முறையில் நடக்கும். பசங்க நல்லா படிக்கிறது, நல்லா மார்க் வாங்குறது, அவங்கள நினச்சி நம்ம சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். பசங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் பண்ணுறது, அதில் நம்ம கொஞ்சம் களிப்போடு இருக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக பார்க்க முடியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்காக காத்திருக்கவங்க, குழந்தை பிறப்புக்காக அவங்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள் வந்து போகலாம். ஏன்னா ராகுவோட பார்வையும் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நமக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறமா கிடைச்சா குரு ஸ்ட்ராங்காக பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வரும்பொழுது நமக்கு இந்த குழந்தை பேர் தாமதம் இல்லாமல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா இதுவும் கிடைக்கும். சொந்த வீடு வாங்கணும், இல்லை கட்டிக்கிட்டு இருக்கிறேன், அது அப்படியே ட்ராப் ஆகிருக்கு, திரும்பவும் அதை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதாவது இந்த அதிசாரமெல்லாம் முடிஞ்சு திரும்பவும் வந்து சனியோட வக்கரம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட தடைகள்லாம் நிவர்த்தி ஆகிறத கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்து குருவுடைய ஏழாவது வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த ஏழாம் வீடு வந்து கலத்திரஸ்தானம் இல்லையா? கலத்திரஸ்தானத்தில் கணவன் மனைவி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவோட பார்வை பிரச்சனைகள் இல்லாமல் ஃபேமிலியை நடத்திக்கிட்டு போகும். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா கூட ஏதோ சின்ன சின்ன தகரா தகராறுகள் இல்லாத குடும்பம் இருக்காது. சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரும், உடனே சரியாகக்கூடிய பிரச்சனைகள் தான். பிரிந்திருக்கக்கூடிய நபர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் நடக்கும். ஒரே இழுவியாகவே போய்கிட்டு இருக்கு, ஒரு டிவோர்ஸ்க்குன்னு போனாலும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு விரக்தியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திரும்பவும் ஒன்று சேரத்துக்குண்டான வாய்ப்புகள், காரணமே சொல்லாமல் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேரத்துக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மனம் திருந்தி வரத்துக்குண்டான வாய்ப்புகள். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நபர்களுக்கு ஏற்ற இறக்கங்களோடு இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு நல்ல வருமானம் வரலை அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து குருவுடைய ஒன்பதாவது வீடு. இந்த ஒன்பதாவது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது பார்வை தான் வந்து உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் கிடைக்கிது. கரெக்டாக கிடைக்கிற காரணத்தினால ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு பிரச்சனைகள்லாம் போயிட்டே இருக்குது, ஒரு முடிவுக்கே வரலை அப்படின்னு நினைக்கக்கூடியது பாக்கியஸ்தானத்தில் விழுற காரணத்தினால நல் பாக்கியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பொருள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பான முறையில் தீர்ந்துடும். தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தந்தைக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய எல்லா கருத்து மோதல்களும் சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்பாவோட தொழிலை வந்து குழந்தைங்க எடுத்து நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய அறிவுரையின்படி அவங்களுடைய அட்வைஸோடு நீங்களே ஒரு புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்களே உங்களுக்கு ஒரு பிள்ளையார் சுழியும் போட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பித்ருஸ்தானம் அப்படின்றதுனால பாக பிரிவினை மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அது சுமூகமாக வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கணும், வேலையோ இல்லை படிப்போ அங்கேருந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கீங்கன்னா நிச்சயம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து சனியுடைய அமர்வு. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாவது வீட்டில் உட்காந்துருக்கு. பத்தாவது வீட்டில் சனி இருக்குன்னா கர்மஸ்தானம், அதாவது ஜீவனம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல சனி இருந்தால் வேலை சார்புடைய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் மட்டுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மட்டுப்படுறது மீன்ஸ் அதாவது டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு வேலை நம்ம எதிர்பார்த்தோம்னா நடக்கிறதுக்கு ரொம்ப தாமதமாக இருக்கும். இருக்கிற கிரகங்கள்லேயே ரொம்ப ஸ்லோவாக நகரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சனி தான். சனி மெல்ல நகரக்கூடிய கிரகம். அதே மாதிரி அவருடைய பலன்களை கூட டக்கு டக்குன்னு கொடுக்கக்கூடிய தன்மை அந்த கிரகத்துக்கு கிடையாது. அதனால் எல்லாமே ரொம்ப மெதுவாக தான் நடக்கும். ஆனாலும் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும், கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். அந்த பொறுமைன்றது நமக்கு இருந்ததுன்னா எல்லா விஷயத்தையுமே நம்ம எடுத்துக்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த ஜூன் மாதம்தான் வந்து குருவோட பெயர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறமா சனியுடைய சனி இருக்கிற இடத்துக்கு குருவுடைய பார்வை நேராக விழும். அப்படி விழும் பட்சத்தில் வேலை சார்புடைய பிரச்சனைகள் எல்லாமே சட்டு சட்டு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னா சனி இருக்கக்கூடியது குரு ஆட்சி பெறக்கூடிய மீனம். அந்த மீனத்தை வந்து பார்த்திங்கன்னா குரு அழகாக பார்க்குற பட்சத்தில் அதிகபட்சமான பலன்களை நிச்சயமாக கொடுத்தே தீர்வார். ஸோ கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கண்டிப்பான முறையில் நடந்தே தீரும். சனியுடைய மூன்றாம் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானத்தை பார்க்குது. விரயஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம பிளான் பண்ணாத செலவுகள்லாம் வந்து தான் போகும். அதை ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. அந்த செலவை நல்ல செலவாக மாற்றிக்கணும். அதாவது சேர்த்து வைக்கிற மாதமானால் இவ்வளோ பணத்தை நான் பேங்க்கில் போடுவேன், இல்லை ஆர்டி போடுவேன், ஏதோ ஒரு விஷயம் நம்ம கமிட்மெண்ட்டை உண்டு பண்ணிக்கிட்டோம்னா செலவு மாதிரி தான் அது நம்ம கணக்குக்கு வரும் இல்லையா? மாதம் கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுனால அதை செலவு கணக்குலேயும் போடலாம், பின்னுக்கு அது வரவாக நிற்கும். அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்ஸை ஏற்படுத்திக்கலாம். இது வந்து சனி வந்து நம்மளை சிக்கனமாக இருக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அடுத்து சனியுடைய பார்வை வந்து ஏழாவது பார்வையாக கிடைக்கிறது உங்களுடைய நான்காம் வீடான தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை சனி வந்து பார்வையிடும் பொழுது சுகபோகமாக வாழலாம், லக்ஸுரியாக கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சோன்னா அதில் ஒரு சின்ன ட்ராப் ஒன்று பண்ணும். லக்ஸுரியாக இருக்கிறத விட கொஞ்சம் வந்து எளிமையாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். எளிமையாக இருக்க பழகினா மட்டுமே நிறைய பலன்கள் நம்ம அனுபவிக்க முடியும். லக்ஸுரியாக இருக்கிறதுக்கு நம்ம பிளான் பண்ணோன்னா சனியோட பார்வை என்ன பண்ணால் சிக்கனமாக இருக்க சொல்லி நம்மளை தூண்டி விட்டுட்டே இருக்கும். அப்படி நம்ம சிக்கனமாக இல்லாத பட்சத்தில் பண வரவை தட்டுப்பாடோடு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணும். அதாவது பண வரவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ பணம் கம்மியாக வந்தால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவோம், இதெல்லாம் இப்போ வேண்டாம், அதெல்லாம் இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் எல்லாம் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் சிக்கனமாக போவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கிரகம் நம்மளை வந்து ஆட்டி படைக்கிறத காட்டிலும் நம்மளே சிக்கனமாக இருந்துட்டா நமக்கே தெரியும் ஒரு கணக்கு இதெல்லாத்தையும் எடுத்து வச்சிடலான்னு. அந்த மாதிரி உங்களை நீங்களே பார்த்துக்கோங்க. கிரகம் உங்களை கையில் எடுத்துக்கிற மாதிரி நீங்கள் உங்களை வச்சுக்காதீங்க. இந்த ஒரு விஷயந்தான். வாகனம் ரீதியான விஷயங்கள் ஏதாவது சரிப்படுத்திக்கணுன்னாக்கா இந்த ரிப்பேர் ஒர்க் ஏதாவது வந்ததுன்னா அதை நீங்கள் சரிப்படுத்திக்கோங்க. அதெல்லாம் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் இருக்குது. அது பார்த்துக்கோங்க. பழுது பார்க்குற வேலையெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து சனியுடைய பத்தாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாவது வீடு. ஏழாம் வீட்டை சனி பார்த்தா திருமணம் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன தடைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சனி ஏழில் இருந்தாலே பிரச்சனை. ஏழாவது வீட்டை பார்க்கறதுனால தடைகள் சின்ன சின்னதாக வந்துட்டு போகும். இப்போ வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஏற்கனவே பிரிஞ்சிருக்கவங்க பேசணும் அப்படின்னு பிளான் பண்ணால் அதுக்கு ஒரு நாள் நமக்கு கிடைக்காது. இன்றைக்கி பண்ணலாமா நாளைக்கு பண்ணலாமான்னு கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே போவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் வந்து அதில் நெகட்டிவாக எடுத்துக்க முடியாது. தள்ளி போகும், நேரம் தள்ளி போகக்கூடிய ஒரு சின்ன சின்ன சூழ்நிலை உருவாகும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏழாம் வீட்டை சனி பார்க்கறதுனால தொழிலுடைய மேன்மை முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த பாதிப்பும் கிடையாது. பண வரவுகள் சீராக வரதையும் கண்கூட பார்க்க முடியும்.
ராகுவுடைய அமர்வு. ராகு வந்து ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. பாக்யஸ்தானத்தில் ராகு இருக்குது அப்படின்னும் பொழுது நமக்கு கிடைக்க வேண்டிய பொருள் ரீதியான விஷயங்கள் எல்லாத்தையுமே தங்கு தடையில்லாமல் கொடுத்தே தீரும். வரவுகள் வந்து நம்மக்கிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப வருஷமாக நம்மக்கிட்ட தலையே காட்டாமல் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் நம்ம பணத்தை கொண்டு வந்து திருப்பி கொடுக்கறதுக்கான சூழ்நிலை அப்படின்றது கண்டிப்பாக உருவாகும். அடுத்து பித்ருஸ்தானமும் கூட அப்படிங்கிறதுனால அப்பா கிட்ட இருந்து பிள்ளைங்களுக்கு, அது மகளாக இருக்கட்டும் மகனாக இருக்கட்டும், சின்ன சின்ன மோதல்கள் கருத்து முரண்பாடுகள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் காமாக ஹேண்டில் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. மன அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்றதுனால நீங்கள் வார்த்தைகளை விடாதீங்க. என்ன கான்வர்சேஷன் வந்தாலும் பொறுமையாக இருக்கணும் அப்படின்றத மட்டும் நீங்கள் பத்து தடவை உங்கள் மனசில் சொல்லிக்கோங்க. இந்த ஒரே ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தீங்கன்னா பிரச்சனைகள்லேருந்து உங்களை நீங்கள் நல்லாவே ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். அடுத்து ராகுவுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி மேலே விழுது. அப்போ வந்து ராசியில் வந்து குரு இருந்தால், அதாவது உங்கள் பிறப்பு கட்டத்தில் குரு இருந்தால் ஆரோக்கிய குளறுபடிகள் ஏதாவது ஒன்று வந்து போகலாம். திடீர் திடீர்னு காய்ச்சல் வருது, என்னன்னே தெரியல, டக்கு டக்குன்னு சோகமாகிடுது உடம்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு ஒரு அசௌகரியமான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு அலுப்பாகவே உடம்பு வச்சுருப்பாங்க, சோம்பேறித்தனமாக படுத்துகிட்டே இருக்கலாமான்னு பிளான் பண்ணுவோம். டக்குன்னு எங்கேயாவது போகணும்னு நினச்சாலும் போஸ்ட்பான் பண்ணிகிட்டே இருப்போம். அப்புறம் போகலாம், இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து போகலாம் அப்படின்னு தள்ளி போடுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு சோம்பேறித்தனமான சூழ்நிலையை இந்த ராகுவோட பார்வை கொடுக்கும். உங்கள் பிறப்பு கட்டத்தில் மிதுன ராசியில் குரு இருந்தால், அப்படின்னா லக்னம் இருந்தால் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் கண்டிப்பான முறையில் வரும். அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்களாக சுய முயற்சியில் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சுறுசுறுப்பாக தான் இருக்கோம்னு நீங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டு சட்டு சட்டுன்னு உங்களுடைய வேலைகளை பார்த்தீங்கன்னா ராகு உங்களுடைய அந்த பார்வையோட தாக்கத்தை ஆஃப் பண்ணிக்கும். ஸோ நாமளாக ஒரு முயற்சி எடுத்து ஒரு விஷயத்தை பண்ணால் ராகுவை நீங்கள் ஈஸியாக வந்து அந்த ஷேடோவிலேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் பெரிய அளவில் பிரச்சனைலாம் கிடையாது, ஜஸ்ட்டு ஒரு அலுப்பாக இருக்கும், அவ்வளோ மட்டும்தான். அடுத்து வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப உஷாராக இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அந்த இடத்துல செவ்வாய் இருக்குது, மிதுன ராசியில் செவ்வாய் இருக்கப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்களில் பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சொத்தப்பல் வர்றது, இந்த ரூட் கெனால் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு உண்டான சுச்சுவேஷன்ஸ் உண்டாகும். ஸோ அதுக்கான ஏதாவது பிரச்சனை வந்தால் உடனே மருத்துவரை அணுகி அந்த ஆலோசனையும் பெற்றுக்கோங்க. அடுத்து ராகுவுடைய பார்வை வந்து உங்களோட ஐந்தாவது வீட்லேயும் விழுது. ஆல்ரெடி வந்து நான் சொன்ன மாதிரி குருவோட பார்வையும் விழுது, ராகுவோட பார்வையும் விழுது. அப்படின்னும் பொழுது குரு ராகு வந்து ஒரு சண்டால யோகம் தானே, அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து விழுறதுனால நல்லதும் கெட்டதும் மாறி மாறி நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது புத்திரஸ்தானமும் கூட. திடீர்னு பிள்ளைங்க வந்து ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் வந்து விளையாட்டாகவே இருக்காங்க அப்படின்னு பேரண்ட்ஸ்க்கு ரொம்பவே வரீடாக இருக்கும். அது என்னென்னா ராகுவோட பார்வை கிடைக்கிது அப்படின்னும் பொழுது பசங்களுக்கு ஒரு விளையாட்டு புத்தியாக இருக்கும், படிப்பு மேலே கொஞ்சம் ஈடுபாடு இல்லாத மாதிரி இருப்பாங்க. அது ஆரம்பத்தில் அப்படி இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு பரீட்சை வர்ற சமயத்தில் குருவோட பார்வை கரெக்டாக வேலை செஞ்சு நல்ல மார்க் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. எப்பயுமே இப்போ இருக்க பசங்க எல்லாருமே ஒரு மாதத்துக்கு முன்னாடி தானே படிப்பாங்க, விழுந்து விழுந்து படிக்கிறதுலாம். ஜஸ்ட்டு டெய்லி படிக்கிறதுலாம் ஒரு நார்மலான ஒரு விசிட் தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க படிக்கலன்னு ரொம்ப வருத்தமே படாதீங்க. அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்டு கரெக்டாக முடியும் போது கரெக்டாகவே கம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அவங்கள பற்றி ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மருந்து மாத்திரைகள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிற மாதிரியா இருக்கும். சின்ன சின்ன உபாதைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிடைக்கணும் அப்படின்றது நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கோங்க. ஏன்னா குருவும் பார்க்குறாங்க, ராகுவும் பார்க்குறாங்க அப்படின்னும் பொழுது சின்ன சின்ன தடையோடு நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் குழந்தை வரம் ஈஸியாகவே கிடைக்கும். குருவுடைய நகர்வுக்கு பிறகு வந்து பாருங்கள், கண்டிப்பான முறையில் எந்த தடையுமே இருக்காது. குரு ஆட்சி பெறக்கூடிய, அதாவது உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வந்து குரு உட்கார போகிறார். இந்த மாதிரி வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தானே உட்காருவாங்க இந்த மாதிரி உச்சமாக இருக்கக்கூடிய இடத்துல. அப்படி உட்காரும் பொழுது அளவுக்கு அதிகமான பலன்கள் எல்லாருக்குமே கொடுத்துருவாங்க. எதிர்பார்ப்புகள் என்னென்ன மாதிரி இருக்கோ அத்தனை எதிர்பார்ப்புகளுமே நமக்கு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுத்துரும். புனர்பூச நட்சத்திரக்காரங்கன்னு சொன்னாலே எல்லா விஷயத்துக்கும் போராடி போராடி தான் அவங்கள அவங்க வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பாங்க. இன்னும் இந்த ராகுவோட பார்வை, குருவுடைய பார்வை, சனியோட பார்வையெல்லாம் சேர்ந்து இன்னும் அடிக்கடி சின்ன சின்ன குழப்பங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு எந்த கவலையும் பட வேண்டாம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேது பயிற்சியும் டிசம்பரில் நடந்துடும். நடுவில் ஜூன் மாதம் வந்து குரு பயிற்சி நடக்கிற காரணத்தினால பல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். பணப்புழக்கங்கள் கண்டிப்பாக அதிகமாகிறதையும் நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. கேதுவுடைய அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாவது வீட்டில் கேதுவோட அமர்வு இருக்குது. மூன்றாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். சகோதரஸ்தானம் இந்த இடத்துல கேது அமர்ந்திருக்கிறதுனால தைரியம் அப்படின்னா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் கண்டிப்பான முறையில் இருந்தே தீரும். எதுவாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன், எனக்கு சப்போர்ட்டே வேண்டாம், நானே வந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிக்க முடியும் அப்படின்னு வைராக்கியத்தோடு இருப்பீங்க. கண்ணியமாக இருப்பீங்க. அதாவது நார்மலாகவே நீங்கள் கொஞ்சம் நேர்மையான ஆள் அப்படிங்கிறதுனால கண்ணியம் குறையாமல் நடந்துப்பீங்க. வார்த்தைகளை தெளிவு, ஞானம் இது எல்லாமே கரெக்டாக கொடுக்கக்கூடியது தான் ஞானகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேது. அதனால் அதை பற்றி நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கேதுவுடைய பார்வை உங்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராவது இடத்துல விழுது. இந்த பதினோராம் இடத்த வந்து நம்ம கேது பார்க்கறதுனால வரவுகள் வரும். நீங்கள் செலவுகளை குறைச்சி பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் நம்ம பார்க்கணும். நம்ம சிக்கனமாக இருக்கணும் அப்படின்றது தான் சனியும் சொல்லுது, கேதுவும் சொல்லுது. அதனால் நீங்கள் பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணணும். எளிமையாக வாழ கற்றுக்கோங்க. கொஞ்சம் ஆன்மீக தேடல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். கடவுள் மீது ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். புதிய புதிய அதாவது நபர்களை சந்திக்கிறது, அவங்க மூலமாக வந்துட்டு ஏதாவது ஒரு பூஜையை பற்றி கற்றுக்கிறதோ இல்லை சித்தர்கள் பற்றி கற்றுக்கிறதோ இந்த மாதிரி புது விஷயங்கள்லாம் தெரிஞ்சிக்கக்கூடிய அனுபவமெல்லாம் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கும். உங்களுடைய ஏழாவது வீட்லேயும் அமருது. அதாவது ஏழாவது வீட்லேயும் கேது பார்வை விழற காரணத்தினால களத்திர ஸ்தானம், அதே சமயத்தில் கூட்டு தொழில் ஸ்தானமும் கூட. தொழில் விருத்தின்றது நியாயமான முறையில் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி ஸ்தானம் அப்படிங்கிறதுனால சட்டு சட்டுன்னு ஏதாவது ஒரு கோபத்தில் விரக்தி ஆவாங்க, உடனே திருப்பி ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை நினச்சி ரொம்பலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ கேதுவோட பார்வை நமக்கு கிடைக்கும் பொழுது ஒற்றுமையும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசினாலும் பேசலினாலும் நியாயமான கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய அளவுக்கு தைரியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சிருக்கக்கூடியவங்களுக்கு பேசுறதுக்கு உண்டான சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் நாகரீகமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புத்திகாரகன் வேறு, அதனால் என்ன ஆகும்னா தெளிவாக பேசுவாங்க, வழவழ குழக்குழனே இருக்காது. எல்லா பேச்சையுமே தீர்க்கமாக பேசி அதுக்குண்டான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கிரகங்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த அமர்வுகள் நம்மளுடைய பிறப்பு கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோட சேர்ந்து தான் நமக்கு பலன்களை கொடுக்கும். இது அவுட்லைனாக சொல்லக்கூடிய பலன்கள். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எங்கெங்கே கிரகங்கள் இருக்குது, அந்த கிரகத்துக்கு பக்கத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ராகு, கேது, சனி, குரு இவங்கெல்லாம் வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத வச்சு தான் கரெக்டான பலன்களை நம்ம எடுக்க முடியும். அடுத்து நட்சத்திர தோஷம். நான் ஒரு ஒரு தடவையுமே வந்து இந்த நட்சத்திர தோஷத்தை பற்றி அதிகமாக சொல்கிறதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, ஒரு நட்சத்திரத்துக்கு பிறப்பு கட்டமோ மற்றபடி இருக்க யோகங்கள் பாவங்கள் எல்லாத்தையும் பற்றி நம்ம பேசினாலும் கூட ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கிரகம் வந்து நமக்கு தோஷப்படும். இந்த கிரக தோஷம் என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சனி தோஷம் இருக்குது இந்த நட்சத்திரத்துக்கு. சனி தோஷம் என்ன பண்ணோம்னா, சனினாவே ஜீவனகாரகன். ஸோ வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம மேலும் மேலும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். காலில் அதிகபட்சமான வலிகள் இருக்கும். நிறைய நேரம் நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி வேலை செய்வாங்க. அப்படி இல்லைனாக்கா ரொம்ப நடந்துக்கிட்டே இருக்கிறது, ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அதிக பணிச்சுமைகள் இருக்கும். நம்ம பெரிய ஆஃபீஸராக உட்காந்துருந்தா கூட எக்கச்சக்கமான வேலை நம்ம தலையில் இருக்கும். அதே இன்னொருத்தவங்க பார்த்திங்கன்னா பெரிய ஆஃபீஸராக இருப்பாங்க, வேலையே இல்லாமல் ஈஸியாக போயிட்டு வருவாங்க. ஆனால் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மண்டை ஃபுல்லாக டென்ஷன் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டென்ஷனோடையே வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி தோஷம் இருக்குது அப்படின்றதுனால. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே ஒரு ஒரு கிரகம் வந்து தோஷப்படும். அதுக்கேற்ற மாதிரியான தொழில்கள், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இந்த கலர் யூஸ் பண்ணுறது, அதுக்கேற்ற அந்த பரிகாரங்கள் செய்ய செய்ய நமக்கு இந்த பீடிகைகள் கண்டிப்பான முறையில் குறைஞ்சே போகும். அடுத்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சனிக்கு ரொம்ப பிடித்தமானதுன்னு பார்த்தீங்கன்னா காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். அடுத்தது காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறதோடு என்ன பண்ணணும்னா கோதுமை ரொட்டி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் காகத்துக்கு கொடுங்க. அப்படின்னா தயிர் சாதம் கொடுங்க. இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று உங்களால் முடிஞ்சதுன்னா கொடுத்துக்கிட்டு இருங்க. இது அதிகப்படியான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும், கர்மாக்களையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ சஃபைர்னு சொல்லக்கூடிய ரத்தினம் இருக்குது, நீலக்கல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கல்லை வந்து வெள்ளியில் பதிச்சு ஒரு மோதிரமாக நடுவிரலில் போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு அதிகபட்சமான பலன்களை கொடுக்கும், தொழில் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக நீங்கள் பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு நிறம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது ட்ரெஸ் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் கருப்பு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை அந்த மாதிரி எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா கையில் ஒரு கருப்பு கயிறு எடுத்து கட்டிக்கோங்க. அதை கட்டிக்கிட்டாவே போதுமானது. நெத்திக்கு அரகஜான்னு சொல்லக்கூடியது ஒரு பூஜை பொருளில் விற்கக்கூடிய கடைகளில் இருக்கும். அந்த அரகஜாவை சின்னதாக நெத்திக்கு வச்சுக்கோங்க, கருப்பு மை போல் இருக்கும். அதை நெத்திக்கு வச்சுக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு இந்த தோஷ நிவர்த்திகள் கரெக்டாகவே நடந்துக்கிட்டு இருக்கும். முனீஸ்வர வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த வழிபாடுகள் மூலமாக நட்சத்திர தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்க முடியும்.
அடுத்து தொடர் வழிபாடு. என்ன வழிபாடு தொடர்ந்து பண்ணால் இந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு வந்து ஹாப்பியாக போகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் போய் மகாலட்சுமி, அதாவது தாயார்கிட்ட போய் நின்று ரெண்டு விளக்கு ஏற்றிங்கன்னா போதும், அதிகபட்சமான பலன்கள், பண வரவுகள் எல்லாமே கிடைக்கும். மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.